ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஈஸியாக தண்ணி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பருப்பு வந்து கொஞ்சம் வெந்தயம், மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு, ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒரு 3, கருவேப்பிலை கொஞ்சம், வரமிளகா, புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறோம். அவ்வளோதான் இருக்குது. இது பாருங்கள், இப்போ ஊற்றிட்டு இது வெங்காயம், தக்காளி, வரமிளகா நல்லா இதுலேயே போட்டுக்கலாம். சீக்கிரமாக வச்சிடலாம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இது வெந்ததும் புளி ஊற்றி தாளித்து கொட்டிட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். ஈஸியாக செஞ்சிடலாம். டைம் இல்லை குழம்பு வைக்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இது கொதிக்கிட்டும், கொதிச்ச வாட்டி புளி ஊற்றிக்கலாம். பாருங்கள், சாம்பார் கொதிக்குது. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். சாம்பார் சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெந்தய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தய பொடி போட்டிங்கன்னா நல்லா சாம்பார் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது. வெயிலுக்கு வெந்தயம் சேர்த்திக்கிட்டா. கொதிச்சோடனே தாளிச்சிட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். தண்ணி சாம்பார் சூப்பராக இருக்கும். இது இப்போ பாருங்கள், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம், அவ்வளோதான். சாம்பார் இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சு. சாம்பார் எப்படின்னு தண்ணி சாம்பார். இது வந்து சாம்பார் வச்சு கறி வறுத்து சாப்பிட்லாம், முட்டை வறுத்து சாப்பிட்லாம், சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எது வேணாலும் வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். சாம்பார் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.